Good morning friends. இன்று ஒரு நண்பர், அமெரிக்காவில் இருக்கக்கூடியவர், தொடர்பில் இருக்கக்கூடியவர், எப்பொழுதாவது அவர் வாட்ஸ்அப் மூலம் வருவார். அவர் இன்று காலையில் அவர் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார் வாட்ஸ்அப்பில். அதை பற்றி ஒரு நம்பர் கேட்டிருந்தார், அதை அனுப்ப வேண்டும் என்று. நான் சொன்னேன், உங்களுக்கு நம்பரை எடுத்து அனுப்புகிறேன் என்று. முதலில் ஒன்று. இரண்டாவது, யாழ்ப்பாண நண்பர் தற்பொழுது பாரிஸ் நகரில் இருக்கிறார், பிரான்ஸ். அவர் ஒரு விண்ணப்பம் வைத்திருந்தார், எனக்கு மிருதங்கம் வேண்டும், அதை பற்றி தகவல் கொடுங்கள் என்று. நான் ஒரு ஒரு வீடியோ நான் எடுத்ததை அவருக்கு அனுப்பி வைத்து, அண்ணா அண்ணா அது இல்லை, நான் உங்களுக்கு படத்தை அனுப்புகிறேன், அந்த மோகனாம்பாள், தில்லானா மோகனாம்பாள் படத்தில் சிவாஜி கணேசன் வாசிப்பாரே அதுதான் என்று அவர் சொன்னார். நான் சரியாக புரிந்து கொள்ளவில்லையோ அல்லது என்னவென்று தெரியவில்லை. அதை பற்றியும் அவர் படம் அனுப்புவதாக சொன்னார். அதை நான் பார்த்துவிட்டு அதற்கான தகவலை தேடி திரட்டி அவருக்கு அனுப்ப வேண்டும். இது போன்ற வெளிநாடு அயல் நாடுகளில் வசிப்பவர்கள் நம்மை நோக்கி நம்மிடம் சில கோரிக்கைகளை வைக்கும் பொழுது அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் வரும்பொழுது அது ஒரு மகிழ்ச்சியை தருகிறது, நிறைவை தருகிறது. அதுதான் இந்த காலையின் பதிவாக அமைகிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய அன்புள்ளங்கொண்ட அனைத்து நண்பர்களும் நல்லவர்களே. எங்கிருந்தாலும் நமக்கு தொடர்பில் இருப்பவர்கள் உதவ வேண்டும் என்று நம்மிடம் நாடி வரும் பொழுது அதை செய்து கொடுக்கவில்லை என்றால் என்ன நமக்கு இருக்கிறது, பெருமை இருக்கிறது, அந்த நட்பின் இலக்கணம் என்ன என்று இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன்.